بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எமது இந்த அமர்விலே தஸ்வியத்து சுஃபூஃபி இகாமத்திஹா வஃபதுல் அவ்வல் ஃபல் அவ்வல், தொழுகை வரிசைகளை சீராக்கி ஒழுங்குபடுத்துவதும் முதல் வரிசை மற்றும் அடுத்தடுத்த வரிசைகளின் சிறப்பு சம்பந்தமாக இன்றைய பாடத்தொடரிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். முதல் வரிசையில் நிற்பதற்காக முந்திக்கொண்டு போட்டியிடுவதும் அறிவில் சிறந்தோருக்கு முதலிடம் அளித்து அவர்களை இமாமுக்கு அருகில் முதல் வரிசையில் நிற்க வைப்பதுமாகும். அது சம்பந்தமாக பின்வரக்கூடிய ஹதீஸ் அபு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்றார்கள். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யம்சஹு மனாகிபனா ஃபிஸ்ஸலா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையின் ஆரம்பத்தில் எங்களுடைய தோள்களை தடவி சொல்வார்கள், இஸ்தவு வலா தஹ்தலிஃபு வ தஹ்தலிஃபு குலூபுக்கும் என்று சொல்வார்கள். தோள்களை தடவி அவை சமமாக இருக்கின்றனவா என்று சரிபார்ப்பார்கள். மேலும் நேராக நில்லுங்கள், முன்பின்னாக வேறுபட்டு நிற்காதீர்கள். அப்படி வேறுபட்டு நின்றால் உங்கள் உள்ளங்களும் வேறுபட்டுவிடும். அதற்கு பின்னால் சொன்னார்கள், உங்களில் அறிவில் சிறந்தவர்கள் எனக்கு அருகில் முதல் வரிசையில் நிற்கட்டும். பிறகு சொன்னார்கள், அவர்களுக்கு அடுத்து உள்ளவர்களும் பிறகு அவர்களுக்கு அடுத்து உள்ளவர்களும் நிற்கட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பிரியதொரு ஹதீஸிலே நபி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார்கள், நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கூறியதாக, சவ்வு சுஃபுவக்கும் ஃபஇன்ன தஸ்வியத்து ஸஃபி மின் தமாமி ஸலா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் தொழுகை வரிசைகளை ஒழுங்குபடுத்திக் கொள்ளுங்கள். ஏனெனில் வரிசைகளை ஒழுங்குபடுத்துவது தொழுகை முழுமை அடைவதன் ஓர் அங்கமாக இருக்கும்.
சுஃபு சுஃபுவக்கும், உங்களுடைய அணிகளை நீங்கள் நேர்படுத்திக் கொள்ளுங்கள். கசுஃபூஃபில் மலாயிக்கா, மலக்குகளுடைய அணியைப் போல. அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே மலக்குகள் நேராக நெருக்கமாக வரிசையாக நிற்பதைப் போல நீங்கள் தொழுகையிலே நேராக நெருக்கமாக நின்று கொள்ளுங்கள், உங்களுடைய சஃப்புகளை சரி செய்து கொள்ளுங்கள். இது ஃபர்தான தொழுகையில் மட்டுமல்ல, கியாமுல்லைல் தராவீஹ் போன்ற சுன்னத்தான தொழுகைகளை கூட்டாக தொழுகின்ற போது அதிலும் இதை கடைபிடிக்க வேண்டும். அதே போல ஜனாசா தொழுகையிலும் கூட சஃப்புகள் நேராக நிற்க வேண்டும் என்ற செய்தியை முன்னர் முதல் அமர்விலே நாம் குறிப்பிட்டிருக்கின்றோம். இன்னொரு சந்தர்ப்பத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அகீமு ஸஃஃப ஃபி ஸலா ஃபைன் இகாமத்தி ஸஃஃபி மின் ஹுஸ்னி ஸலா. தொழுகை வரிசைகளை முழுமையாக்கிக் கொள்ளுங்கள், தொழுகை வரிசைகளை முழுமையாக்கிக் கொள்ளுங்கள், இடைவெளி விட்டுவிடாதீர்கள், ஏனெனில் நான் எனது முதுகுக்கு பின்னால் உங்களை காணுகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், இதெல்லாம் முஸ்லிமில் வருகின்ற சஹீஹான ஹதீஸுகள், லதுசவ்வுன்ன சுஃபுவக்கும் அவ் லயுகாலிஃபன்னல்லாஹு பைன உஜூஹிக்கும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய செய்தி. அவர் சொன்னார்கள், தொழுகையில் வரிசைகளை ஒழுங்குபடுத்திக் கொள்ளுங்கள், ஏனெனில் வரிசையை ஒழுங்குபடுத்துவது தொழுகையை அழகுறச் செய்வதில் அடங்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். ஆகவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, தொழுகையின் அணிகளை ஒழுங்குபடுத்துவது மலக்குகளுடைய அணிவகுப்பை போல. வஜா ரப்புகல் மலக்கு ஸஃப்வன் ஸஃபா, நாளை மறுமையிலே இறைவன் வருகின்ற போது மலக்குகள் அணி அணியாக நின்று கொண்டிருப்பார்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு முன்னால் மலக்குகள் நேராக அணிவகுத்திருப்பதைப் போல நீங்கள் தொழுகையிலே அணிவகுத்து நில்லுங்கள். இது ஃபர்தான தொழுகையிலும் தான், ஜனாசா தொழுகையிலும் இதை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். அந்த சுன்னாவை ஹயாத்தாக்குவதற்கு, நபிகளாருடைய அந்த வழியை நாங்கள் ஒழுங்குபடுத்துவதற்கு எனக்கும் உங்களுக்கு அல்லாஹ் அருள் செய்வானாக. ஆஹிர் தஅவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.